வாழ்க்கை சில நேரங்களில் வெறுப்பாக இருக்கும். நம்ம என்னடா பண்ணுறோம், நம்ம எதுக்காக பிறந்தோம், ஏன் இப்படியெல்லாம் நடக்குது, நம்ம நினச்ச மாதிரி எதுவுமே நடக்கலை, நம்ம முன்னேற்றத்துக்காக நம்ம எதுவுமே பண்ணலை, ஏன் நமக்கு சோம்பேறித்தனமாகவே இருக்குது, நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ளே நிறைய கேள்விகள் வரும். இந்த மாதிரி கேள்விகள் நமக்குள்ளே எழுந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒவ்வொரு விஷயங்களையுமே நம்மளால் திருப்திப்படுத்திகிட்டே இருக்க முடியாது. இந்த வீடியோவோட எண்டில் உங்களுக்கு சில மோட்டிவேஷன்ஸ் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதில் முதலாவதாக நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு புது இயர் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா நம்ம ரெசல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் நினைப்போம். இந்த வருஷத்தோட கடைசி வரைக்கும் நம்ம இதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து 80% பீப்புள் வந்து ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. வெறும் 20% பீப்புள் மட்டும்தான் இதை ஃபாலோ பண்ணி முடிக்கிறாங்க. ஆனால் அந்த 80% பீப்புளோட மென்டாலிட்டி என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்கில் செய்வாங்க, ஒரு 4 நாள் 5 நாள் செய்வாங்க. அதிகபட்சமாக பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி ஃபுல்லாக செய்வாங்க. ஆனால் அதுக்கப்புறமா பிப்ரவரிலாம் அப்படியே டவுன் ஆயிடுவாங்க. இது ஏன் நடக்குது அப்படின்னா, நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்ட்லேயே இது நல்லா ஃபிக்ஸ் ஆகிருக்கும். நம்ம ஒவ்வொரு வேலையுமே ஈஸியாகவே பார்த்து பழகிருப்போம். அதுதான் நம்ம மைண்டுமே நல்லா பழகி வச்சுருக்கோம். அப்படி இருக்கும்போது திடீர்னு புதுசாக ஒரு விஷயங்களை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறப்போ நம்மளோட மைண்ட் அதை ஏற்றுக்கிறதுக்கு ரொம்பவே தயங்கும். அந்த மாதிரி இருக்கும்போது சரி விட்டுருவோம், நம்ம எப்போதும் போல இருப்போம், அதுவே நல்லா தானே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூளை நமக்கு சொல்லிகிட்டே இருக்கும். இந்த மூளை சொல்கிற விஷயங்களை நம்ம எப்போவுமே கேட்கக்கூடாது. நம்ம மனசு சொல்கிற விஷயங்களை நம்ம உடம்பை நம்ம தான் கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ செல்ஃப் கண்ட்ரோல் அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவதாக நான் சொல்லக்கூடிய விஷயம், வருஷத்தோட எண்டு வரைக்குமே இதுதான் நடக்கும் அப்படின்றத நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விதமாக நடக்கும். அதை நாளைக்கு நம்ம என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது இல்லையா? ஸோ முதல் நாள் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அடுத்த நாள் நான் இதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்றத நீங்களே டிசைட் பண்ணுங்கள். உங்களோட நாளை உங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கோங்க. அந்த மாதிரி பண்ணும்போது ஒவ்வொரு நாளுமே நீங்கள் உங்களோட வாழ்க்கை முன்னேற்றத்துக்காக ஏதாவது ஒரு சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. அடுத்த நாள் நான் காலையில் எந்திரிச்சு இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு 2 மணி நேரம் பண்ணுவேன், இது என்னோடய வாழ்க்கை முன்னேற்றத்துக்காக நான் பண்ணக்கூடிய விஷயம் அப்படின்னு ஒவ்வொரு நாளையுமே உங்களோட வாழ்க்கை முன்னேற்றத்துக்காக செலவிடுங்க. மூணாவதாக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள், தேவையில்லாத விஷயங்களை மூளையிலேருந்து அகற்றிடுங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். தேவையில்லாமல் பழைய விஷயங்களை யோசிச்சுட்டு இருக்கிறது, நடந்து முடிஞ்ச அதாவது ஃபெயிலியரான விஷயங்களை யோசிச்சுட்டு இருக்கிறது. உதாரணத்துக்கு லவ் ஃபெயிலியர் ஆயிருக்கும், இல்லைன்னா எக்ஸாமில் ஃபெயிலியர் ஆயிருப்போம், இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயங்களில் நம்ம ஃபெயிலியர் ஆயிருப்போம். அதையே யோசிச்சுட்டு இருக்கிறதுனால நமக்கு எதுவுமே நடக்க போகிறதில்ல. ஸோ மூணாவதாக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம், உங்களோட மூளையில் தேவையில்லாத எண்ணங்களையும் அகற்றி எறிஞ்சிருங்க. இதுதான் உங்களோட லைஃப்பில் ஒரு சேஃப் அண்ட் செக்யூரான வழியாக இருக்கும். அடுத்து நம்ம செய்யக்கூடிய விஷயங்களில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அடுத்து நாலாவதாக ஒரு சில விஷயங்கள், எவ்ரிடே ரொட்டீன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காலையில் எழுந்திருக்கிறது, குளிக்கிறது, இந்த மாதிரியான ரொட்டீன்ஸ்லாம் வச்சுருப்போம் இல்லையா? இதில் உங்கள் வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட, அதாவது அந்த முன்னேற்றம், நீங்கள் என்னெல்லாம் மாற்றணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்களை ஆட் பண்ணிகிட்டே வாங்க. ரொம்ப நீங்கள் ஒரே நாளில் நான் இதெல்லாம் பண்ணி முடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த நாள்லேயே அது போர் அடித்த மாதிரி ஆகிடும். எந்த விஷயங்களை நீங்கள் மாற்றணும்னு நினைக்கிறீங்களோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டெய்லி ரொட்டீன்ஸில் நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க.
கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் ஃபுல்லாக அதை நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ எல்லா ஒரு விஷயமே நம்ம பழக்கப்படுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த டைம் நம்ம எடுத்து முடித்து நம்ம அதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா வெற்றி நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோவோட எண்டில் நீங்கள் கண்டிப்பாக யோசிச்சிருப்பீங்க, நம்ம வாழ்க்கையில் நம்ம இப்படி தான் இருந்துகிட்ருக்கோம், இனிமேல் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்றத. அதே மாதிரி இந்த வருஷத்தோட ஸ்டார்டிங்கில் நம்ம நினச்சிருப்போம் இல்லையா, இந்த வருஷத்தோட கடைசியில் நம்ம இப்படிலாம் இருக்கணும் அப்படின்ட்டு. நீங்கள் நினச்சிக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான், இந்த வருஷத்தோட ஸ்டார்டிங்கில் நம்ம இந்த ஸ்டேஜில் இருக்கோம், ஆனால் இந்த வருஷத்தோட கடைசியில் நம்ம இதை விட ஒரு ஸ்டேஜ் மேலே இருக்கணும் அப்படின்றது மட்டும்தான்.